Hello friends, welcome to my channel Vidhya Views. Weight loss பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறீங்க, ஆனால் எந்த டயட் ஃபாலோ பண்ணாலும் ஒர்க் அவுட் ஆகலைன்னா இந்த வீடியோ உங்களுக்கு தான். ஒயிட் ரைஸ் இல்லாத weight loss menu பற்றி தான் நான் போட்டுட்ருக்கேன். இன்றைக்கி டே 12 மெனு பார்த்துடலாம் வாங்க. இது weight loss அப்புறம் diabeticsல இருக்க எல்லாருமே ஃபாலோ பண்ணலாம். நாம் சாப்பிட்ற ஃபுட்டில் ஒரு ஒரு வேளைக்கும் நம்ம பிளேட்டில் 50% fruits and vegetable, 25% proteins and 25% carbohydrates கண்டிப்பாக இருக்கணும். ஒரு பாத்திரத்தில் 3 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. 2 துண்டு இஞ்சி தட்டி சேர்த்துக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 நிமிஷம் போல் கொதிக்க வச்சு இறக்கிடுங்க. ஒரு சின்ன கப்பில் லைம் ஜூஸ் பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. லைம் ஜூஸை இப்போ தனியாக பிரித்து ஊற்றிக்கலாம். டீயை வடிகட்டி இந்த லைம் ஜூஸோடு சேர்த்துக்கோங்க. இது கூடவே 1லேருந்து 2 ஸ்பூன் அளவுக்கு ஊற வச்ச சியா சீட்ஸோ இல்லை சப்ஜா சீட்ஸோ சேர்த்துக்கோங்க. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நான் சிறுதானிய இட்லி தோசை மாவு ரெடி பண்ணியிருந்தேன். அதுக்கு நான் நைட்டே ஒரு அரை கப் அளவில் கைக்குத்தல் அரிசி ப்ரௌன் அரிசி எடுத்திருக்கேன். அரை கப் அளவில் வெள்ளை சோளம் எடுத்திருக்கேன். அரை கப் போல் வரகரிசி, அரை கப் சாமை, அரை கப் குதிரவாளி, அரை கப் போல் சிவப்பு அரிசி, அரை கப் திணை, அரை கப் கருப்பு கவுனி, அரை கப் மாப்பிள சம்பா, அரை கப் கோதுமை சம்பா ரவை. இது கூடவே 3/4 கப் அளவுக்கு உளுந்தும் 1/4 கப் அளவுக்கு வெந்தயமும் சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் 4லேருந்து 5 வாட்டி நல்லா க்ளீன் பண்ணிட்டு ஒரு ஃபுல் நைட் போல் ஊற வச்சிடுங்க. காலையில் எழுந்திரிச்சு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா ஊறி வந்திருக்கும். இதை மறுபடி ஒரு வாட்டி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துருங்க. இது கூடவே சிவப்பு அவல் 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக நல்ல தண்ணி சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையுமே நான் கிரைண்டரில் போட்டு அரைச்சி எடுத்துக்க போகிறேன். ஒரு 15லேருந்து 20 நிமிஷத்துக்குள்ளேயே இந்த மாதிரி நல்லா சூப்பராக வந்திருக்கும் மாவு. இதை வழித்து தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஒரு 4லேருந்து 5 மணி நேரம் வெளியே விட்டாவே புளிச்சு வந்துடும். ஒரு 4லேருந்து 5 மணி நேரம் ஆயிடுச்சு. எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. பார்த்தீங்கன்னா லைட்டாக அப்படியே புளிச்சு மேலே வந்திருக்கு. இந்த மாவை ஒரு 2 நாளைக்கு மேலே நம்மளால் யூஸ் பண்ண முடியாது. அதனால தான் ரொம்ப கம்மியாக எல்லா சிறுதானியமும் நான் சேர்த்துருக்கேன். வழக்கமாக இட்லி சுடுற மாதிரி இட்லி பாத்திரத்தில் ஊற்றி 10 நிமிஷம் போல் வச்சு இறக்கிடுங்க. பார்த்தீங்கன்னா இட்லி நல்லா வெந்து வந்திருக்கு. இது ஆறின உடனே நான் உங்களுக்கு எடுத்து வச்சு காமிக்கிறேன். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நான் 2 இட்லி தான் எடுத்திருக்கேன். பார்த்தீங்கன்னா எவ்வளவு சாஃப்டாக இருக்குது பாருங்க. குழந்தைங்களுமே எங்கள் வீட்டில் நல்லா விருப்பமாக சாப்பிடுவாங்க.
இது கூடவே வெங்காயம் தக்காளி சட்னி இல்லைன்னா காரா சட்னி நல்லாயிருக்கும். இது கூட 2 ஸ்பூன் அளவுக்கு நான் ஸ்ப்ரவுட்ஸ் எடுத்திருக்கேன். இவ்வளோதான் என்னோட பிரேக்ஃபாஸ்ட். மிட் மார்னிங் ஸ்நாக்குக்கு 1 கப் அளவில் சாப் பண்ண ஆப்பிள், கூடவே ஊற வச்ச சியா சீட்ஸ் வச்சு 2லேருந்து 3 ஆல்மண்ட்ஸ் கட் பண்ணி போட்டு சாப்பிட்டுட்டேன். லஞ்சுக்கு அரை கப் அளவில் கருப்பு கவனி அரிசி வடித்து எடுத்திருக்கேன். ஃபுல் நைட் ஊற வச்சது. ப்ரோட்டீன்ஸ்க்கு கொஞ்சமாக தயிர் எடுத்திருக்கேன். ஒரு கப் நிறைய சவ் சவ் போட்டு 3 பருப்பும் சேர்த்த கூட்டு, 3/4 கப் அளவில் பொரியல் எடுத்திருக்கேன். எந்த விதமான காய் வேணாலும் நீங்கள் பொரியலாக செஞ்சுக்கோங்க. பட் உங்கள் பிளேட்டில் நிறைய வந்து ஹெல்த்தியான வெஜிடபிள்ஸ் எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு பொரியல் சாப்பிட்டுட்டு தயிர் சாப்பிட்டுட்டு ஃபைனலாக தான் ரைஸும் கூட்டும் எடுத்துக்கணும். ஈவினிங் காஃபி இல்லைனா டீ, சுகர் இல்லாமல். டின்னருக்கு அதே தோசை மாவு வச்சு ஒரே ஒரு பிளெயின் தோசை, கொஞ்சமாக சாம்பார் வச்சு சாப்பிட்டுக்கிட்டேன். இது கூடவே கிழங்கா மீன் வந்து ஃப்ரை பண்ணி சாப்பிட்டுட்டேன். தூங்குறதுக்கு முன்னாடி ஃபேட் கட்டர் ட்ரிங்காக 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஓமம் போட்டு தண்ணியை கொதிக்க வச்சு வடிகட்டி குடிச்சிட்டேன். இன்றைக்கான மெனு இவ்வளோ தான், ரொம்ப சிம்பிளாக முடிச்சிட்டேன். என்னோட மற்ற வெயிட் லாஸ் ரெசிபி வீடியோஸோட லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் அண்ட் I பட்டனில் கொடுக்குறேன். நான் என்ன கேட்க போகிறேன்னு உங்களுக்கே தெரியும். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸோட ஷேர் பண்ணி லைக், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.